வணக்கம் மக்களே, தமிழ் காதலியின் ஆடியோ நாவல்கள் உலகத்துக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். இது எழுத்தாளர் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தியின் காரிகையவளின் காதல் அசுரனே, பாகங்கள் பதினேழு மற்றும் பதினெட்டு. கதையின் குரலாக நான் உங்கள் சங்கீதப்பிரியா தட்சிணாமூர்த்தி. நான் இவளை கல்யாணம் பண்ணி கொடுமைப்படுத்துறேனா என்று இதழ் வளைத்து இந்தர் ஏளனமாக கேட்க அவனின் ஏளன சிரிப்பில் உள்ளுக்குள் குளிர் எடுப்பது போல் இருந்தது ஜெயந்திக்கு. வக்கீல் முந்திக்கொண்டு பேச வந்தவர், இங்க பாருங்க சார், உங்க மேல தப்பு இருக்குன்னு இவங்க சொல்றாங்க. நான் ஒரு வக்கீலா கண்டிப்பா இதை தீர விசாரிச்சே ஆகணும். எதுக்காக நீங்க இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? ஏற்கனவே கணவனை இழந்த ஒரு விதவையா இருக்கிற பொண்ணை இப்ப இருக்கிற சமூகத்துல இருக்கிற ஆண்கள் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன் வரதே இல்லை. அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இவங்களை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டீங்க? அது மட்டும் இல்லாம இவங்க உங்க கம்பெனில ஒர்க் பண்ற ஒரு எம்ப்ளாயி. எந்த ஒரு முதலாளியும் தாங்கிட்ட வேலை பார்க்குற தொழிலாளியை கல்யாணம் பண்ணிக்க விரும்ப மாட்டாங்க. நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க என்று அவர் கேள்வி மேல் கேள்வி கேட்க, ஏதோ ஒரு கேள்வி கேட்க வேண்டும் என்பதற்காக தான் அவர் இதை கேட்கிறார் என்பதை புரிந்து கொண்டான் இந்தர். என் மனசுக்கு பிடிச்சிருந்தது இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதுல என்ன தப்பு இருக்கு என்றான் திமிராக. இன்னும் அவள் தோள் மேல் போட்டிருந்த தன் கையை விலக்காமல் அவளை தன்னோடு தான் அணைத்து வைத்திருந்தான் அவன். ஏனோ அவன் தோள் சேர்ந்தவுடன் சற்று பயம் விலகி தைரியம் பிறந்தது போல் இருந்தது பெண்ணவளுக்கு. ஆனால் மறந்தும் ஜெயந்தியை நிமிர்ந்து பார்க்கவில்லை அவள். அதற்கான துணிவும் அவளுக்கு இல்லை. பொய் சொல்றான் சார், நம்பாதீங்க. இவன் வேற ஏதோ சொல்லி இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்கணும்னு பாக்குறான். முதல்ல என் மருமகளை மீட்டு கொடுங்க சார். போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானே கொடுக்கறேன் என்று இந்தரை பயம் பொருத்த வேண்டும் என்பதற்காகவே ஜெயந்தி ஏதேதோ கூற, தாராளமா கம்ப்ளைண்ட் கொடு, கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன் கொடுக்கறேன்னு சொல்லிட்டு இருக்கியே தவிர கொடுக்க மாட்டேங்கிறியே. சரி ஒன்று பண்ணலாமா? நானே உனக்கு பாயிண்ட் பாயிண்டா எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறேன், எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து இதுதான் என் மேல இருக்கிற தப்புன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துரு, சரியா என்று இந்த நக்கலாக கூற, இப்போதாவது சற்று போலீஸ் என்றவுடன் பயப்படுவான் என்று நினைத்த ஜெயந்திக்கு எங்கே அவன் தன்னை போலீஸில் மாட்டிவிட்டு விடுவானோ என்ற பயம்தான் தோன்றியது அந்த நிமிடம். ஏனெனில் கந்து வட்டிக்காக பணத்தை கொடுத்து கொள்ளை வட்டி பணம் வாங்கி நிறைய பேரின் மன மரணத்திற்கு காரணமாகியிருந்தாள் ஜெயந்தி. ஆனால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் ஏழ்மையின் காரணமாக போலீஸ்க்கு போகாமல் அப்படியே அந்த பிரச்சனையை விட்டுவிட பிரச்சனை பெரிதாகாமல் போனதால் தான் என்ற திமிரில் அனைவரையும் அடக்கி ஆண்டு கொண்டிருந்தாள் அவள். ஆனால் இப்படி இந்தர் திமிராக பேசுவான் என்று சற்றும் எதிர்பாராதவள் பயத்தில் திணறிதான் போனாள். அவள் பதட்டத்தில் ஏதோ யோசித்துக் கொண்டிருந்த நேரம் இந்தர் வக்கீலுக்கு கண்ணை காட்ட அதை புரிந்து கொண்டவர், ஏம்மா உன் மருமகளை நீ காப்பாத்தணும்னு நினைக்கிற, அப்ப போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த பொண்ணை நீங்க இருந்து மீட்கலாம்ல, அதுக்கே ஒத்துக்க மாட்டேங்கிற? உன் மேல ஏதாவது தப்பு இருக்கா என்ன?
என்று வேண்டுமென்றே அவர் கேட்க அதில் பயந்து போனவள், ஐயோ சார், நீங்க என்ன சார் இப்படியெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் என் மேல எந்த தப்பும் இல்லை, என்னை நம்புங்க சார் என்றாள் பயத்தில். விக்ருதா ரீஷ்மா இன்னும் பயத்தில் ஓரத்திலேயே நின்றிருக்க அவர்களை திரும்பி பார்த்த ஜெயந்தி தனக்கு துணைக்கு வருமாறு கண்களால் அவர்களை அழைக்க விக்ருதா பயத்தில் மாட்டேன் என்று தலையாட்டி அங்கேயே நின்று கொண்டாள். ரீஷ்மாவோ இந்தரை கவரும் நோக்கத்தில் ஏற்கனவே இருந்தவள் இப்பொழுது தன் தாய்க்கு துணையாக அவள் அருகே வந்து நின்றாள். வந்து நின்றவளின் முழு கவனமும் மோகம் படிந்த கண்களுடன் இந்தரையே நோக்க அவளின் பார்வையை ஒரு பொருட்டாகவே எண்ணாதவன் ஜெயந்தியை தான் உறுத்து விழித்துக் கொண்டிருந்தான் தன் அக்னி விழிகளால். சார், என் அம்மா சொல்றது உண்மை. இவர் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் என் அண்ணியை கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவருக்கு அவங்க மேல காதல் எல்லாம் இல்லை சார். என் அண்ணி பாவம், ஏற்கனவே கணவனை இழந்து மன கஷ்டத்துல இருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல இவர் இவங்களை கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறது சரியில்லை. என் அண்ணி எப்படியாவது மீட்டு கொடுத்துருங்க சார் என்று ரீஷ்மா தன் நடிப்பை ஆரம்பிக்க அவள் கூறியதை கேட்ட, ஓ, என்னை மீறி இங்கிருந்து இவளை நீ கூட்டிட்டு போயிடுவியா என்றான் இந்தர் நக்கலாக. அவன் குரலில் ஒரு நிமிடம் அரண்டு போனவள் பின்பு தன்னை சமன்படுத்தி கொண்டு, உங்களுக்கு என்னதான் சார் பிரச்சனை? குருவி கூடு மாதிரி சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்த எங்களோட குடும்பத்துக்குள்ள எதுக்கு பிரச்சனை ஏற்படுத்துறீங்க என்று போலியாக கண்ணீரை அவள் சிந்த அவளை நக்கலாக ஏறிட்ட இந்தர், உன் குடும்பம் அவ்வளவு நல்ல குடும்பமா என்ன? இல்ல உன் குடும்பத்துல இருக்கிறவங்க தான் அவ்வளவு நல்லவங்களா என்றான் தெனாவட்டாக. அவன் கூறியதை கேட்ட ரீஷ்மாவிற்கு கோபம் வந்தாலும் அதை இப்பொழுது வெளிக்காட்டும் சமயம் இல்லை என்பதை உணர்ந்து கொண்டவள் தன் கோபமான பார்வையை அனாதியின் புறம் திருப்பி, அண்ணி என் கூட வாங்க, நீங்க இவர் கூட இங்க இருக்கக்கூடாது, இவர் உங்களை ஏமாத்த பாக்குறாரு, நம்ம கூட நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க என்று அவள் கரத்தை இறுக்கமாக பிடித்த ரீஷ்மா அவளை தன்புறம் இழுக்க அவள் தன் கரத்தை இறுக்கி பிடித்ததில் அனாதிக்கு வலி ஏற்படவே கையை அவளிடமிருந்து உருவ முயற்சி செய்தாள். அவளின் முயற்சியை கண்டு வெகுண்டெழுந்தவள், எவ்வளவு திமிரு இருந்தா என் கையை உதறிவிட பாப்ப, வீட்டுக்கு வாடி இருக்கு உனக்கு என்று மனதுக்குள் கருவி கொண்டு, அண்ணி வாங்கன்னு சொன்னேன், நீங்க இங்க இருக்கக்கூடாது, இவர் உங்களை ஏதாவது பண்ணிடுவாரு, பிளீஸ் எங்க கூட வந்துடுங்க என்று மேலும் அவள் கரத்தை பிடித்து அவள் வேகமாக இழுக்க ரீஷ்மாவை தடுத்து பிடித்தான் இந்தர். அனாதியை பிடித்திருந்த ரீஷ்மாவின் கரத்தை இந்தரின் இரும்பு கரங்கள் இறுக்கி பிடிக்க அதில் அவள் கையெலும்பே உடைந்து விடுவது போல் வலித்தது அவளுக்கு. அம்மா என்று அவள் வலியில் அலற மேலும் மேலும் அவள் கரத்தை இறுக்கினான் ஆனவன். அவன் கையை அழுத்த பிடிக்க பிடிக்க இங்கு ரீஷ்மாவின் அலறல் சத்தம் அதிகரித்து கொண்டே சென்றது. ஐயோ என் பொண்ணு, அவ கையை விடுடா ராட்சசா, விடுடா அவ கைய என்று ஜெயந்தி கத்திக்கொண்டே அவர்களை நெருங்க முற்பட ஜெயந்தியை தடுத்து இருந்தனர் இந்தரின் பாதுகாவலர்கள். ஆனவனின் பிடியில் ரீஷ்மா கதறி கொண்டிருக்க, எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மேல கை வைப்ப, அதுவும் அவளுக்கு வலிக்கணுங்கிறதுக்காக அவ கையை இறுக்கி பிடிக்கிறியா நீ? இப்ப அவளோட வலி எப்படி இருக்குன்னு உனக்கு தெரியுதா என்று இந்திரஜித் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அழுத்தி உச்சரித்து தன் உருமலான குரலில் அவளை பார்த்து கேட்க அவனின் பார்வையில் நடுநடுங்கி போனாள் ரீஷ்மா.
அவனின் பார்வை ஒரு புறம் பயமுறுத்த, இன்னும் தன் கரங்களை அவன் இறுக்கி பிடித்திருப்பது உயிரே போவது போல் வலித்தது அவளுக்கு. என்னை விடு, எனக்கு வலிக்குது, என்னை விடு என்று அவள் வலியில் அலற தன் இரும்பு கரம் கொண்டு ஓங்கி ஒரு அறை விட்டான் அவளை இந்தர். அவன் அடித்த அடியில் சுருண்டு விழுந்த ரீஷ்மா அதன் பின்பு எழுந்து கொள்ளவே இல்லை. ஆனவனின் கரங்கள் செய்த மாயத்தில் ஆழ்ந்த மயக்கத்திற்கு சென்று விட்டாள் பெண் என்னும் உருவில் இருக்கும் அந்த பிசாசு. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம். காரிகையவளின் காதல் அசுரனே பாகம் பதினெட்டு. ரீஷ்மா மயங்கி விழுந்தவள் அப்படியே கிடக்க விக்ருதாவும் கருணாகரனும் சுவற்றின் ஓரம் பள்ளி போல் ஒட்டி கொண்டனர் பயத்தில். ஜெயந்தியோ பாதுகாவலர்களை தாண்டி தன் மகளிடம் செல்ல முடியாமல் கத்தி கதறி அழுக அவள் கதறி அழுவதையெல்லாம் ரசித்து பார்த்து கொண்டிருந்தான் இந்திரஜித். அவனின் செயலில் பயந்த அனாதி அவன் கைகளை உதறிவிட்டு வேகமாக ரீஷ்மாவின் அருகே ஓட முற்பட அவள் கரத்தை இறுக்கி பிடித்து அவளை தடுத்து நிறுத்தினான் அவன். அவன் செயலில், சார் என்னை விடுங்க, ஏன் அந்த பொண்ணை அடிச்சிங்க? பொண்ணு மேல கை வைக்கிறது எவ்வளவு தப்புன்னு தெரியாதா உங்களுக்கு? என்னை விடுங்க சார் என்று அவள் அவனிடமிருந்து தன் கைகளை உருவுவதிலேயே குறியாக இருக்க அவள் முயற்சியெல்லாம் வீணாய் போனது ஆனவனின் இறுகிய பிடியில். ஷன்வி என்ற இந்திரஜித் கர்ஜனையில் உள்ளம் தூக்கி வாரி போட்டது அனாதிகாவிற்கு. பயத்துடன் அவள் அவனை நிமிர்ந்து பார்க்க, வாய மூடு என்றான் ஒருமலாக. சார், ஏன் சார் இப்படியெல்லாம் பண்றீங்க? அவ மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறா, உங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா? அவளை நான் எழுப்பணும், என்னை விடுங்க சார் என்று மீண்டும் அனாதி கெஞ்ச, உன்னை அமைதியா இருன்னு சொன்ன, அமைதியா இரு என்றான் மீண்டும் கர்ஜனையாக அவன். சார் என்று அவள் மீண்டும் ஆரம்பிக்க அவளை தன்புறம் வேகமாக இழுத்து தன் பின்னே நிறுத்தியவன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து, இந்த இடத்தை விட்டு மட்டும் நகர்ந்து போன இந்த இந்திரஜித்தோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும் என்றான் உருமலாக. அதற்கு மேல் எதுவும் பேச முடியாமல் அனாதி ரீஷ்மாவையே பாவமாய் பார்க்க ஜெயந்தி கதறிக்கொண்டிருந்தால் தன்னை தன் மகளிடம் செல்ல விடுமாறு. இந்திரஜித் பாதுகாவலர்களிடம், ஏன் என்னை இப்படி பிடிச்சி வச்சிருக்கீங்க? என் பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறா, அவகிட்ட என்ன போக விடுங்கடா. யோ, அங்க என்ன ஓரமா நின்னுக்கிட்டு இருக்க? நம்ம பொண்ணு மயக்கம் போட்டு விழுந்து கிடக்குறா, கொஞ்சம் கூட அக்கறையே இல்லாம இப்படி ஓரமா போய் நிக்கிறியே, நீ எல்லாம் மனுஷனா என்று தூரமாக நின்றிருந்த கருணாகரனை ஜெயந்தி கத்தி கொண்டிருக்க, ஏய் வாய மூடு என்றான் கர்ஜனையாக இந்திரஜித். அவனின் சத்தத்தில் கப்பென்று தன் வாயை மூடிக்கொண்ட ஜெயந்தி பயத்துடன் அவனை பார்க்க, இன்னும் ஒரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துச்சு, இப்போ உன் பொண்ணுக்கு என்ன நிலைமையோ அதேதான் உனக்கும் ஆகும் என்றான் ரௌத்திரமாக.
அவன் கூறியதை கேட்டு அதிர்ந்தவள், உனக்கு என்னதாண்டா வேணும்? ஏன் எங்களை இப்படி போட்டு சித்திரவதை பண்ற? ஒரு பொம்பளை புள்ள மேல கை வைக்கிறியே, நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா என்று அவள் கோபமாய் கத்த, இந்த முறை பாரபட்சம் பார்க்காமல் அவள் கன்னத்திலும் இறங்கியது இந்திரஜித்தின் அறை. அதில் சுழன்று கீழே விழுந்தவள் பயத்துடன் அவனை பார்க்க, நான் பொண்ணுங்க மேல கை வைக்க கூடாதுன்னு நினைப்பேன், அப்படி இருந்தும் பொறுத்து பொறுத்து போனா ஓவரா பேசுற என்று கோபமாக உரிமையவன், ஷன்வி போய் ஒரு கிளாஸ்ல தண்ணி எடுத்துட்டு வா என்றான் கோபமாக. அவன் சத்தத்தில் குடுகுடுவென்று ஓடி டைனிங் டேபிள் அருகே சென்றவள் அங்கிருந்த கிளாஸிலிருந்து நீரை எடுத்துக்கொண்டு மீண்டும் அவனிடம் வர, அவளிடமிருந்து கிளாஸை வாங்கியவன் ஜெயந்தி மற்றும் ரீஷ்மாவை அறைந்த தன் கையை தண்ணீர் ஊற்றி கழுவினான். அவனின் செயலில் ஜெயந்திக்கு அவமானத்தில் முகம் கருத்து போனது. உன்னையெல்லாம் தொடர்றதே அருவருப்பா இருக்கு, என்ன பண்றது, கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, அதனாலதான் சும்மா நச்சுன்னு ஒரு கிஃப்ட் கொடுத்தேன், எப்படி இருக்கு உனக்கு என்று ஜெயந்தியின் கன்னத்தில் பதிந்த கைத்தடத்தை காட்டியவாறு இந்திரஜித் நக்கலாக வினவ, டேய் என்றாள் ஆங்காரமாய் ஜெயந்தி. என்னது டேயா? திரும்பி சொல்லு, எங்க சொல்லு பாப்போம் என்று இந்திரஜித் தன் காதில் கரத்தை வைத்துக்கொண்டு ஜெயந்தியை நெருங்க, அதில் பயந்து தவழ்ந்தவாறு பின்னே நகர்ந்தாள் அவள். அது அந்த பயம் இருக்கணும், இன்னொரு வார்த்தை உன் வாயிலிருந்து வந்துச்சு அப்புறம் உன் பணம் கூட இந்த வீட்டை விட்டு வெளியே போகாது, ஜாக்கிரதை என்றவன் வக்கீலின் புறம் திரும்பி, இப்ப என்னதான் பண்ணணும்னு சொல்றீங்க நீங்க என்றான் பேண்ட் பாக்கெட்டுக்குள் கைகளில் நுழைத்தவாறு கம்பீரமாக. வக்கீலோ இவ்வளவு நேரம் அவன் செய்த செயல்களை எல்லாம் மன திருப்தியுடன் பார்த்து கொண்டிருந்தவர் பின்பு ஜெயந்திக்கு ஆதரவாக பேசுவது போல், சார் நீங்க பண்றதெல்லாம் அநியாயம், அக்கிரமமா இருக்கு. எப்படி ரெண்டு லேடிஸ் மேல நீங்க கை வைப்பீங்க? இப்பவே நான் உங்க மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறேன் என்று அவர் கூற, தாராளமா கொடு, அதுக்கு முன்னாடி இந்த பொம்பளை என் பொண்டாட்டியை கொடுமைப்படுத்துனதுக்கான ப்ரூஃப் எல்லாத்தையும் நான் கொடுக்கறேன், அதை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு போய் போலீஸ்ல கொடு என்று இந்திரஜித் கூற பயத்தில் முகம் வெளிரி போனது ஜெயந்திக்கு. ஏனெனில் நான் கொடுத்த காயத்தின் வடுக்கள் அனாதியின் உடலில் நன்றாக பதிந்திருக்க போலீஸ்க்கு சென்றால் நிச்சயம் நான் மாட்டிக்கொள்வேன் என்று பயத்தில் வேகமாக எழுந்தவள், சார் அப்படியெல்லாம் பண்ணிடாதீங்க சார், வேண்டாம் என்று வக்கீலிடம் அவள் வேக வேகமாக கூறினாள். ஏம்மா என்னம்மா நீ இப்படி பேசுற என்று வக்கீல் ஏதோ கூற வர, சார் சார் ப்ளீஸ் சார், தயவு செஞ்சு எதுவும் அந்த மாதிரி போலீஸ்ல போய் சொல்லிடாதீங்க என்றாள் மீண்டும் பயத்துடன் ஜெயந்தி. அப்படி வா வழிக்கு என்று நக்கலாக கூறியவன், சரி இப்ப என்ன பிளான் போட்டு இங்க வந்திருக்க நீ என்று இந்தர் ஜெயந்தியை பார்த்து எகதாளமாக கேட்க, அவளோ என்ன பதில் கூறுவது என்று தெரியாமல் பயத்துடன் கைகளை பிசைந்து கொண்டு நின்றிருந்தாள். அதற்குள் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அனாதி தன் கையில் மீதி இருந்த கிளாஸில் இருந்த நீரை ரீஷ்மாவின் முகத்தில் தெளிக்க, அதில் மயக்கம் தெளிந்து எழுந்து அமர்ந்தவளுக்கு தன்னை சுற்றி நடப்பது என்னவென்று புரிந்து கொள்ளவே சிறிது நேரம் எடுத்துக்கொண்டது. கன்னத்தில் இந்தர் அடித்த அடியின் வழியில் நடந்தது அனைத்தும் மண்டை வரை சென்று தாக்க, அப்பொழுதுதான் சற்று முன்பு நடந்த நிகழ்வுகள் யாவும் அவள் நினைவிற்கு வர பயத்தில் இந்திரஜித்தை நடுங்கி நடுங்கி பார்த்தாள்.
இந்திரஜித் மயக்கம் தெளிந்து எழுந்து அமர்ந்திருக்கும் அவளை நக்கலாக ஏறிட்டவன், எப்படிம்மா என்னோட ட்ரீட்மெண்ட்டு சூப்பரா இருக்கா என்று ஏளனமாக கேட்க வேகமாக எழுந்து ஜெயந்தியின் பின்னே பயத்தில் மறைந்து கொண்டாள் அவள். சொல்லு, என்ன பிளான் பண்ணி இங்க வந்திருக்க என்று மீண்டும் இந்திரஜித் அழுத்தமாக கேட்க ரீஷ்மா அப்பொழுதும் அடங்காமல், இங்க பாருங்க சார், நீங்க உடல் தேவைக்காகத்தான் என் அண்ணியை கல்யாணம் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட உடல் தேவையை நான் தீர்த்து வைக்கிறேன். ஏற்கனவே கணவனை இழந்து விதவையா கஷ்டப்பட்டு இருக்கிற என் அண்ணியை நீங்க மேல மேல கஷ்டப்படுத்தாதீங்க. என் அண்ணிக்காக என் வாழ்க்கையை கூட நான் தியாகம் பண்ண தயாரா தான் இருக்கேன் என்று ரீஷ்மா நல்லவள் போல் கூற அவள் கூறியதை கேட்ட அனாதிக்கு ஒரு புறம் அதிர்ச்சியாகவும் இன்னொரு புறம் இவள் ஏன் இப்படி பேசுகிறாள் என்று அருவருப்பாகவும் இருந்தது. தனக்காக அவள் வாழ்க்கையே தியாகம் செய்கிறேன் என்று கூறுகிறாளா என்று அனாதி அதிர்ச்சியுடன் ரீஷ்மாவை பார்க்க பொய் கண்ணீருடன் அவளை திரும்பி பார்த்தவள், உங்களுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அண்ணி என்றாள் முகத்தை பாவமாக வைத்துக்கொண்டு. இந்திரஜித் அவள் கூறியதை கேட்டு முகத்தில் எவ்வித உணர்வும் காட்டாமல் அவளை அழுத்தமாக பார்த்து கொண்டிருக்க வக்கீலோ, எம்மா என்னம்மா நீ இப்படியெல்லாம் பேசுற, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரின்னு படுதா உனக்கு என்று கோபமாக கேட்க ரீஷ்மாவோ எங்கே தான் திட்டம் தோல்வியில் முடிந்து விடுமோ என்று பயத்தில், இல்ல இல்ல சார், நான் இங்கேயே இருக்கேன். என் அண்ணியை இவர் எப்ப வேணா என்ன வேணாலும் பண்ணலாம், அதனால அவங்களுக்கு துணையா நான் இங்கேயே இருக்கேன் என்றாள் வேகமாக. அவளின் திட்டமும் இங்கே இருந்து இந்திரஜித் மனதை கவர்ந்து அவனை தன் வலையில் வீழ்த்துவது என்பதே. ஆதலால் அனாதிக்கு துணையாக அவளுக்கு பாதுகாப்பாக இங்கேயே இருக்கிறேன் என்ற பெயரில் அங்கேயே தங்க முடிவு செய்து திட்டம் போட்டுதான் வந்திருந்தாள் ரீஷ்மா. அடுத்து என்ன நிகழப்போகிறது என்பதை அடுத்த அத்தியாயத்தில் காணலாம்.